சில நிபந்தனைகளோடு கூடிய ஜாமீனை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. விசாரணை நிலையிலேயே ஒருவர் வந்து நானூற்றி எழுபத்தி நாலு நாட்கள் கொண்டு வந்து சிறையில் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது மனித உரிமை மீறல். முதல்ல அமலாக்கத்துறையின் இதுவரைக்கும் போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகளில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் வந்து வழக்குகள் நிரூபிக்கப்படவே இல்லை. கொங்கு மண்டலத்தில் பாஜகவால் அரசியல் செய்ய முடியவில்லை, குறிப்பாக அண்ணாமலைனால அரசியல் செய்ய முடியவில்லை. அதுக்கு செந்தில் பாலாஜியை பழிவாங்குவதற்கான ஒரு வாய்ப்பாக அமலாக்கத்துறையை பயன்படுத்தி கொண்டார்கள். அவர் விசாரணை நிலையில தான் இருக்கிறார், குற்றவாளி என்று வந்து டிக்ளேர் பண்ணவே இல்லை. ஒருவருடைய இமேஜை உடைச்சிட்டோம்னா ஒன்றும் இல்லாமல் போயிடும் அரசியலில் அப்படின்னு நினைச்சு பழிவாங்குவதற்காக போடப்படுகிற வழக்குகள். இப்போ ஜெயலலிதா மீது கூட தான் ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் வந்ததற்கு பின்பு மீண்டும் அவங்க முதலமைச்சர் ஆகத்தானே செஞ்சாங்க. இவரை சிறைச்சாலையில் வச்சதுனால அண்ணாமலை எம்பி ஆக முடியலையே. அண்ணாமலை வந்து லண்டன் போனதோட அங்கேயே செட்டில் ஆயிடுவாரோங்கிற சந்தேகம் கூட சில பேருக்கு இருக்கு. உதயநிதியை வந்து முதன்மை தலைவராக, ஒரு துணை முதலமைச்சராக திமுக அறிவிக்கும். இவர் என்ன பெரிய தியாகியா என்று கேட்கும்போது சீமான அளவுக்கு வந்து செந்தில் பாலாஜி தியாகி கிடையாது. என்ன தொடர்ந்து பெரியார் கொள்கையை பேசி வந்தார். பின்னால் என்ன செஞ்சார்? பெரியார் கொள்கையை தியாகம் செய்து விட்டார். அதே போல தன்னை நம்பி இருக்கக்கூடிய விஜயலட்சுமியை தியாகம் செய்து விட்டார்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக அரசியலை பற்றி பேச நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட பல மாதங்களாக இழுபறியான செந்தில் பாலாஜி பெயில் மனு இன்று பெயில் உச்ச நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கு. பரபரப்பான சூழலில் செந்தில் பாலாஜி அதிமுக ஆட்சியிலும் சரி திமுக ஆட்சியிலும் சரி பேசும் பொருளாகவே இருந்தார். இதை பற்றி அப்புறம் வரப்போகிற கேள்விகளை பார்க்கலாம். இந்த ஜாமீன் எப்படி சார் அவருக்கு கிடைச்சது?
நியாயமாக பார்த்தால் ஓராண்டுக்கு மேலே அவர் சிறைப்படுத்தப்பட்டு விட்டார். தொடர்ச்சியாக அவருக்கு வந்து ஜாமீன் மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அவர் வந்து ஏதோ ஒரு பயங்கரவாதத்தினுடைய அடிப்படையில் கைது செய்யப்பட்டவர் அல்ல. ஒரு பொருளாதார குற்றம். இது வந்து ஒரு குண்டு வெடிப்பு வழக்கோ, தேச துரோக வழக்கோ, பாதுகாப்பு பிரச்சனை சார்ந்த வழக்கோ அல்ல, வன்முறை சார்ந்ததும் அல்ல. இது வந்து பொருளாதார ரீதியான ஒரு குற்றம் அவர் மேலே சுமத்தப்படுகிறது. வந்து போக்குவரத்து துறையில் வந்து அவர் அமைச்சராக இருந்தபோது அந்த பஸ் கண்டக்டரு டிரைவர்களுக்கு போஸ்டிங் போடுறதுல அவர் பணம் வாங்கினார் அப்படிங்கிறது வழக்கு. அது அதிமுக காலத்தினுடைய வழக்கு. அது அதையெல்லாம் சரி செஞ்சுட்டு தான் அவர் திமுகவில் வந்து இணைஞ்சேன் அப்படின்னு அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். இந்த வழக்கை மறுபடியும் அவர்கள் கையில் எடுத்து ஏறத்தாழ ஓராண்டுக்கு மேலே ஒரு பதினேழு மாதங்கள் வரைக்கும் அவர் சிறையில் இருக்கார்.
கிட்ட பதினைந்து மாதங்கள்.
அவர் சிறையில் போய் தொடர்ந்து அவர் இருக்கிற போது அவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக அவருக்கு ஏறத்தாழ வந்து ஹார்ட்டில் அடைப்பு கூட ஏற்பட்டு இருதய அறுவை சிகிச்சை நடந்து ரொம்ப உடல் பலவீனம் அடைந்து தொடர்ந்து அவர் வந்து ஜாமீன் மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார். இது ஒரு வகையில் ஒரு வகையில் பார்க்கிற போது அவர் தப்பி ஓடுகிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய குற்றவாளி கூட கிடையாது. பெரிய பயங்கரவாதம், வன்முறை சார்ந்த குற்றவாளியும் கிடையாது. பொருளாதார ரீதியான ஒரு குற்றம், ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி, அவரை வந்து விசாரணை நிலையிலேயே ஒரு தண்டனை காலத்தை போல ஒரு ஆண்டுகள் கடந்து வந்து நானூறு நாட்களுக்கு மேலாக வந்து தொடர்ச்சியாக சிறையில் வைத்திருப்பதுங்கிறது வந்து அவருக்கு ரொம்ப மன உளைச்சலை உண்டாக்கி இருக்கிறது. இது ஒரு மனித உரிமை சார்ந்தது ஜாமீன் கொடுக்கறதுங்கிறது. அதனால் சில நிபந்தனைகளோடு கூடிய ஜாமீனை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது.
கண்டிப்பாக கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்கள் சிறையில் இருக்கார். உயர்நீதிமன்றம் பல முறை அவரோட ஜாமீனை மறுத்துடுச்சு. ஒரே ஒரு முறை மட்டும் அவரோட மருத்துவ இதுக்காக கொடுத்தாங்க. ஒரு வழக்கில் பிணை கொடுக்கும்போது ஒரு அடிப்படை காரணம் இருக்கும் சார். இவருக்கு கு இவ்வளவு நாள் மா எத்தனை மாதங்கள் இவர் சிறையில் இருந்துட்டார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த பிணை கொடுக்கப்பட்டதா?
அப்படி அல்ல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீதிபதி வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவர் விசாரணை நிலையில தான் இருக்கிறார், குற்றம் உறுதிப்படுத்தப்பட்டவராக இல்லை, இவர் குற்றவாளி என்று தீர்ப்பு சொல்லுகிற இடத்துல இல்லை. விசாரணை நிலையிலேயே ஒருவர் வந்து நானூற்றி எழுபத்தி நாலு நாட்கள் கொண்டு வந்து சிறையில் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது மனித உரிமை மீறல் முதல்ல. அப்போ சட்டம் அவருக்கு வழங்கியிருக்கக்கூடிய வாய்ப்பின் அடிப்படையில் தான் அவர் வந்து ஜாமீன் கிடைத்திருக்கிறதே தவிர, நியாயமாக பார்த்தால் இது அரசியல் உள்நோக்கம் கொண்டது. ஏனென்றால் அவரை வந்து தொடக்க நிலையில் வந்து அவரை கைது செய்கிற போது, விசாரணை நிலையில் இருக்கிற போதே வந்து அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகள் வந்து நீங்கள் பாஜகவிற்கு ஏன் ஆதரவாக இருக்கக்கூடாது என்று வெளிப்படையாக கேட்டதாக அவர் தரப்பு, செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய கபில் சிபல் வந்து நீதிமன்றத்திலே அவர் வாதாடினார். அப்போ இதனுடைய நோக்கம் என்ன என்றால், தாங்கள் ஆளாத மாநிலங்களிலே தங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு அமலாக்கத்துறையின் மூலமாக ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவது என்கிற ஒரு நிலைமையை எல்லா மாநிலங்களிலுமே ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அது கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அஜித் பவார் போன்றவர்கள் மேலெல்லாம் ரொம்ப எண்பதாயிரம் கோடி வந்து ஊழல் வழக்கு இருக்குன்னா சொல்லிட்டு அவரையே கூட்டணியில் சேர்த்து கொண்டு துணை முதலமைச்சராக கூட ஆக்குவதற்கான சூழல்லாம் வந்ததை நாம் பார்த்தோம். அப்போ பாஜக வந்து ஒரு ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்கு, அங்கே சேர்ந்துட்டா அது எல்லாமே வந்து கிளீன் ஆயிரும், மிஸ்டர் கிளீன் ஆயிரும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அமலாக்கத்துறையின் இதுவரைக்கும் போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகளில் ஜீரோ புள்ளி ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் தான், அதாவது அரை சதவீதம் மட்டும்தான் நிரூபணமாயிருக்கு. ஏறத்தாழ வந்து தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் வந்து வழக்குகள் நிரூபிக்கப்படவே இல்லை. ஆனால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் வந்து ரொம்ப பெரிய உச்சபட்ச அதிகாரம் இருக்கிற காரணத்தினால யாரை வேண்டுமானாலும் அவங்க வந்து வழக்கில் வந்து சிக்க வைக்க முடியும் என்கிற நிலைமை இதற்குள் இருக்கிறது.
இல்லை, இந்த வழக்கில் நீதிபதி ஒரு பிணை கொடுக்கும்போது அமலாக்கத்துறை ஏதாவது விமர்சனம் வச்சு கொடுத்தாங்களா, இல்லை கண்டிச்சாங்களா? ஏன்னா மூத்த வழக்கறிஞரான தமிழ்மணி ஒரு கடும் கண்டனத்தை உச்சநீதிமன்றத்தில் பதிவிட்டிருக்கார். என் மனதில் ஒரு தீராத வலியை இந்த வழக்கு ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்கள் ஒரு விசாரணை கைதியாகவே வச்சுருக்காங்க. இது நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி மனித உரிமைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் ரொம்ப சாடியிருக்கார். இதை நம்ம இந்த வழக்கை எப்படி சார் பார்க்குறது? ஒரு சாதாரண பாமரன் இது மாதிரி போல் அமலாக்கத்துறையால் மாட்டினா, இவர் செந்தில் பாலாஜி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு அதிகாரமிக்க ஆளுமை மிக்க ஒரு மனிதர், அவருக்கே இந்த நிலைமைன்னா ஒரு சாமானியன் எப்படி இந்த வழக்கை எதிர்கொள்வாங்க?
இல்லை, இது மாதிரியான வழக்குகளில் வந்து சாமானியர்கள் மாட்டினா முதல்ல அது செய்தியாகவே ஆகாது. இப்போ அவர் இருபத்தஞ்சு லட்சம் வந்து அந்த ஜாமீனுக்கான ஒரு தொகை கட்டி வந்து இரண்டு பேர் வந்து அதற்கு வந்து கையொப்பமிட்டு இரண்டு பேர் வந்து ஜாமீன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற இடத்துல இருபத்தைந்து லட்சம் கட்டுவதற்கான வாய்ப்பு வந்து ஏறத்தாழ செந்தில் பாலாஜிக்கு இருக்கிறது. ஆனால் நீங்கள் சாமானியர்கள் வந்து இவ்வளோ பெரிய தொகையை கட்டிலாம் வெளியில் வரவுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம பல வழக்குகள் இதற்கு முன்பு நம்ம பார்த்துருக்குறோம். சில பேர் மேலாம் என்னென்னா வெறும் சந்தேகத்தின் நிழல் படிந்தாலே போதும், அவரை வந்து என்ஐஏ விசாரணைக்கு உட்படுத்துவது, தேசத்துக்கு அச்சுறுத்தலாக இருந்தார் என்று சொல்வது போன்ற பல பொய் வழக்குகளும் வந்து நீதிமன்றத்தில் வந்து நிலுவையில் இருக்கிறது. அது ரொம்ப ஒரு பரபரப்பு செய்தியாக வேற மாறுது. இதுல எல்லாம் நீங்கள் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்கள் மீது வந்து போடப்படுகிற வழக்குகளில் இப்போ வந்து உதா உதாரணத்துக்காக சொல்கிறேன், கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பிலே உண்மையே குற்றம் செய்தவர்கள், உண்மையிலேயே அந்த தவறுக்கு காரணமானவர்கள், அவர்களை தண்டிப்பதில் பிரச்சனை இல்லை. சந்தேகத்தின் பேரால சில பேரை வந்து வந்து வழக்கு போட்டு உள்ளே போட்டவங்கல்ல பதினைந்து வருடம், பன்னெண்டு வருடம், ஏறத்தாழ வந்து ஒரு ப இருபது வருடங்களுக்கு கிட்ட, ஏறத்தாழ பதினெட்டு வருடங்களுக்குள்ளேலாம் பல பேர் விசாரணை கைதிகளாகவே இருந்திருக்கிறாங்க. இப்போ ஒரு ஒருத்தர் வந்து இருபத்தஞ்சு வயசில் அல்லது முப்பது வயசில் அரெஸ்ட் பண்ணிட்டு போய் பதினேழு வருடம் அவரை சிறைச்சாலையில் வச்சுட்டு ஒரு நாற்பத்தேழு வயது நாற்பத்தெட்டு வயது ஆகும்போது நீங்கள் வந்து குற்றவாளி கிடையாதுங்க, நிரபராதிங்க அப்படின்னு வெளியே அனுப்புனா அவர் வாழ்க்கையில் இழந்து விட்ட அந்த வயதுகளுக்கோ அந்த பருவத்துக்கோ யார் வந்து நீதி வழங்க முடியும்? யார் திருப்பி தர முடியாத? நீங்கள் பண விஷயங்களை வந்து நீங்கள் திருப்பி கொடுத்துடலாம், நட்டமானா நீ நஷ்ட ஈடு கேட்குறாங்க பல வழக்குகளில். நீங்கள் ஒருவருடைய வயதையும் ஒருத்தருடைய வாலிபத்தையும் இளமையையும் ஒருத்தர் வந்து சிறைச்சாலையில் வந்து ஒரு விசாரணை கைதியாகவே கழித்து விட்டார் அப்படின்னா திரும்ப வெளியில் வந்ததற்கு பின்னாடி அந்த வாழ்க்கையை மீட்டு கொடுப்பதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது? ஒன்றுமே இல்லையில. அப்படி பல வழக்குகள் இருந்திருக்கிறது. அப்போ தொடங்கும் போது இருக்கக்கூடிய நிலை, இப்போ இந்த வழக்கே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இவர் நிரபராதி என்று வந்து விடுதலை செய்யப்படக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கிறது. இவர் வந்து இந்த குற்றத்தை நிரூபிக்கிறதுக்கான சாத்தியம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது, வாய்ப்பே இல்லைன்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு குறைவாக இருக்கிறது. அப்போ என்னன்னா அவரை வந்து ஒரு நானூற்றி எழுபத்தி நாலு நாள் சிறையில் நாங்கள் வச்சுட்டோம் அப்படிங்கிறதுக்கான அரசியல் பழிவாங்கலாக இது நடக்கிறதோ என்கிற சந்தேகம் இருக்கிறது. ஏன்னால் கொங்கு மண்டலத்தில் முழுக்க முழுக்க வந்து பாஜக வந்து கால் பதிக்க வேண்டும், வேர் பதிக்க வேண்டும் என்பதற்கான வேலை திட்டம் அவங்க செய்கிறாங்க.
அப்போ சாமானிய மக்களிடத்தில் போய் அந்த கட்சியை சேர்க்கணுங்கிறதுக்கு இவரை போன்ற ஆளுமைகள் தடையாக இருக்கிறார்கள். இதுதான் மிக முக்கியமான விஷயம். கொங்கு மண்டலத்தில் பாஜகவால் அரசியல் செய்ய முடியவில்லை, குறிப்பாக அண்ணாமலையினால் அரசியல் செய்ய முடியவில்லை. அதுக்கு செந்தில் பாலாஜியை பழிவாங்குவதற்கான ஒரு வாய்ப்பாக அமலாக்கத்துறையை பயன்படுத்தி கொண்டார்கள் என்கிற அரசியல் குற்றச்சாட்டு அதற்குள்ள இருக்கிறது.
குறிப்பாக அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட சில மாதங்களுக்கு முன்பு கோடியாக இருக்கட்டும், கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், பெயில் பிணை கிடைக்கிறது உங்களுக்கு. இப்போ இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கும் கொடுத்துருக்காங்க. இவர்களுக்கான நிபந்தனை கெஜ்ரிவாலுக்கும் சரி, அரசியலில் அதாவது செக்ரட்டேரியட்டில் அது பங்கு வகிக்கக்கூடாதுன்னு ஒரு குறிப்பிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு கொட்டு வைத்திருக்கு கெஜ்ரிவாலுக்கு. அதுபோல் செந்தில் பாலாஜிக்கு ஏதாவது ஒரு நிபந்தனை வச்சுருக்காங்களா சார்?
இல்லை,
ஏன்னா இப்போ திமுக பெரிதும் எதிர்பார்க்கிற செந்தில் பாலாஜி, ஏன்னா அவங்க அமைச்சரவை மாற்றங்களை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக மு க ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி வருகைக்காக காத்திருக்காங்கன்னு கூறப்படுது இங்கே முக்கியமாக. எப்படி சார் இப்போ இவங்களுக்கு அமைச்சரவை கொடுக்கப்படுமா, இல்லை அந்த நிபந்தனை இல்லை இது அமைச்சரவை கொடுக்கக்கூடாது, அந்த சபையில் அங்கம் வகிக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு நிபந்தனை கொடுத்துருக்காங்களா?
சட்டப்படி இவர் மீண்டும் அமைச்சராவதற்கு சட்ட விதிகள் எதுவும் எதிராக இல்லை. அதனால் மீண்டும் அவர் அமைச்சர் ஆவார். அவர் விசாரணை நிலையில தான் இருக்கிறார். அவர் ஒன்றும் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்ட ஒரு இடத்துல அவர் இல்லவே இல்லை. அவர் குற்றவாளி என்று வந்து டிக்ளேர் பண்ணவே இல்லை. பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரு குற்றவாளியாக இருக்கும் பட்சத்தில் தான் சட்டப்பூர்வமாக அப்படி ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. இவர் விசாரணை நிலையில தான் இருக்கார். பொன்முடி மீதும் வழக்கு இருக்கிறது. அவர் அமைச்சராக தான் மீண்டும் பதவி ஏற்றுக்கொண்டார். அதனால் இதற்கு தடையாக வந்து ஆளுநர் வந்து பதவி ஏற்புக்கு வந்து கொஞ்சம் சண்டித்தனம் வழக்கம் போல செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறதே தவிர சட்டத்தில் வேற எங்குமே வந்து இவர் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. அவர் நினைத்திருந்தால் இந்த சிறை சித்திரவதைகளுக்கும் இந்த துன்புறுத்தலுக்கும் ஆளாகி பாஜக பக்கம் சாய்ந்திருக்க முடியும். ஆனால் அப்படி எது எதன் பக்கமும் சாயாமல் அவர் கடைசி வரைக்கும் உறுதியாக நின்றிருக்கிறார் என்கிறதுனால தான் முதலமைச்சரே அவருக்கு வந்து ஒரு வாழ்த்து தெரிவித்து, ஏறத்தாழ கட்சிக்காக நீங்கள் செய்திருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிக்கு வந்ததுனால தானே இவ்வளோ துன்பம் அவருக்கு. இப்போ நயினார் நாகேந்திரன் மாதிரி பாஜகவுக்கு போயிருந்தாருன்னா சௌகரியமாக வாழ்ந்திருப்பார் இவர். அப்போ அவருக்கு இருக்கிறது இது அரசியல் ரீதியான பழிவாங்கல் என்பதைத்தான் புரிந்து கொண்டுதான், ஆமாம், அந்த அழுத்தம் என்பதை புரிந்து கொண்டுதான் கட்சிக்காக நீங்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு தியாகம், நீங்கள் ஒரு விசுவாசி என்பதை நிரூபிப்பதற்கான வாய்ப்பாக முதலமைச்சர் அது வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்.
ஒரு அழுத்தம். இதை திமுக தலைவர் ஒரு தியாகம் அந்த பார்வையில் செந்தில் பாலாஜியை பார்க்குறாரு. மக்கள் பார்வை எப்படி சார் இருக்குது? இவர் ஒரு கிட்டத்தட்ட பதினைஞ்சு மாதங்கள் ஒரு நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஒரு சித்திரவதை அனுபவிச்சுட்டு வராரு, வெளியே வராரு. கரூரில் பட்டாசு வெடித்து திமுக தொண்டர்கள் கொண்டாடுறாங்க இந்த வருகையை. இவர் உண்மையான குற்றவாளியாக பார்க்குறாரு. ஏன்னா திமுகவில் குற்றம் சாட்டப்படுறது தான் செந்தில் பாலாஜி. அதோட வழக்கு தான் இன்னைக்கு பயணிச்சுன்னு இருக்கா செந்தில் பாலாஜி. இதை நம்ம எப்படி பார்க்குறது சார்?
இல்லை, அது கடந்த காலத்தில் வந்து அவர் அதிமுக அமைச்சராக இருந்தபோது அவர் மீது ஒரு குற்றச்சாட்டை வந்து திமுக அன்றைக்கு சொன்னது.
அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா அந்த சம்பந்தப்பட்டவர்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுத்து விட்டு அந்த வழக்குகள் எல்லாம் முடிவுற்றதற்கு பின்பு தான் அவர் மிஸ்டர் கிளீனாக மாறித்தான் திரும்ப வந்து திமுகவில் சேர்ந்தாரே தவிர அந்த வழக்கின் தொடர்ச்சி அது பழைய வழக்கை வந்து இவங்க வந்து இன்னைக்கு இன்றைய சூழலோடு பொருத்தி பார்க்குறாங்க. இது அதிமுக காலத்து பிரச்சனை, அது அதற்கு இதற்கு சம்பந்தம் இல்லை. அதாவது என்னன்னா பொது வாழ்க்கையில் ஒருவருடைய இமேஜை உடைச்சிட்டோம்னா ஒன்றும் இல்லாமல் போயிடும் அரசியலில் அப்படின்னு நினச்சி பழிவாங்குவதற்காக போடப்படுகிற வழக்குகளில் நடைமுறையில் மக்கள் அதை ஏற்க மாட்டாங்க. இப்போ ஜெயலலிதா மீது கூட தான் ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் வந்ததற்கு பின்பு மீண்டும் அவங்க முதலமைச்சர் ஆகத்தானே செஞ்சாங்க. ஜெயலலிதாவினுடைய அரசியல் வரலாற்றை வந்து முடித்து வைக்க முடியலையே, எத்தனையோ வழக்குகள் வந்தபோது முடித்து வைக்க முடியலை. அப்போ யதார்த்தத்தில் மக்கள் விரும்பக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஆளுமைகளையோ தலைவர்களையோ நீங்கள் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. அது வந்து அவங்களுடைய அரசியல் செல்வாக்கு என்பது இதனால் வந்து வீழ்ச்சி அடையும் சொல்ல முடியாது. இவரை சிறைச்சாலையில் வச்சதுனால அண்ணாமலை எம்பி ஆக முடியலையே, அதுக்காக தானே சிறைச்சாலைக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுக்கான இடமும் வந்து அவருக்கு வரலை. அதனால் இவர் சிறையில் இருந்து கொண்டே இயக்குகிறார், சிறைச்சாலைக்கு வந்து உள்ளே உட்கார்ந்து கொண்டு செந்தில் பாலாஜி வந்து அரசியலை இயக்குகிறார் என்றெல்லாம் கூட பல வகையான கருத்துக்களை வந்து பரப்புனாங்க வதந்திகள். ஆனால் அது உண்மை கிடையாது. அவரே உடல்நலம் குன்றி இருக்கிறாரு, இருதய அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சூழலில் ரொம்ப அவரே டயர்டாகி கிடக்காரு. ஆனால் இவங்க என்ன சொன்னாங்கன்னா அவர் அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுவார், ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இருக்குது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அண்ணாமலை வந்து லண்டன் போனதோட அங்கேயே செட்டில் ஆயிடுவாரோங்கிற சந்தேகம் கூட சில பேருக்கு இருக்குது. ஏன்னா அவர் மீண்டும் அமைச்சராயிட்டு மீண்டும் அரசியல் செல்வாக்கு பெற்றார். அண்ணாமலை வந்து லண்டனில் செட்டில் ஆகிறார்.
பாஜகவில் கதி கலங்கி இருக்காங்க அப்படின்னு
ஆமாம், பாஜக மீண்டும் வந்து அது வந்து அது மொட்டைப்பாறையில் போட்ட விதை மாதிரி முளைக்காதுங்கிறது தான் அதுக்கு அர்த்தம்.
செல்வாக்குன்னு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டீங்க. செந்தில் பாலாஜி மிக செல்வாக்கு மிக்க ஒரு நபர். கொங்கு மண்டலத்தை எடுத்தீங்கன்னா செல்வாக்கான ஆள் யாருன்னா ஒரு ஆளுமை செந்தில் பாலாஜி. அரசியல் விமர்சகர் மத்தியில் ஒரு பரவலாக ஒரு விமர்சனம் செந்தில் பாலாஜி மீது வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, திமுகவும் செந்தில் பாலாஜி இழுக்க ஒரு வகையை தேர்ந்தெடுத்தாங்க, பாஜகவும் கையாண்டாங்க, அதிமுகவை சார்ந்த எடப்பாடியும் கையாண்டார். செந்தில் பாலாஜியை இந்த மும் மூணு அணிகளும் இழுக்கிறதுக்கான முயற்சிகளை கடும் போராட்டத்தில் திமுக வெற்றி பெற்றுச்சு. இப்போ திமுக பக்கம் கொங்கு மண்டலம் சாஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதை நம்ம எப்படி சார் பார்க்கறது அரசியல் பார்வையில்?
இல்லை, எப்பொழுதுமே அரசியலில் வந்து களப்பணி செய்யக்கூடியவர்கள், மக்களின் நம்பகத்தன்மை பெறக்கூடியவர்கள், மக்களோடு மக்களாக பயணிக்கிறவர்கள் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அவர்கள் வந்து அரசியல் ரீதியாக செல்வாக்கு பெறுவதை வெளியிலிருந்து யாரும் தடுக்க முடியாது. இது வந்து நடைமுறை சார்ந்தது. இப்போ வந்து இப்போ உதாரணத்திற்கு சேகர் பாபு என்கிற அமைச்சரை வந்து அவர் சேகர் பாபு அல்ல செயல் பாபு என்று சொல்லுவாங்க. எங்கே போனீங்கனாலும் அவர் களப்பணி செஞ்சுக்கிட்டே இருப்பார். அவர் அமைச்சரை போன்ற ஒரு ஆளாக அந்த கெத்து மெயின்டைன் பண்ணாமல் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அது ஒரு சிலருக்கான அது அரசியல் பாணி. அந்த மாதிரி இவர் வந்து
இல்லை, யார் செந்தில் பாலாஜி யார், அவரோட பின்புலம் என்ன? ஏன்னா திமுக ஆட்சியில் ஒரு போக்குவரத்து மந்திரியாக இருக்கும்போது திமுக அவர் மீது பல குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அதோட விமர்சனமும் செந்தில் பாலாஜியை திமுக பக்கம் இழுக்கிறதா? குறிப்பு பாஜக செந்தில் பாலாஜியை ஒரு நீங்கள் ஒரு அமலாக்கத்துறை வைத்து என்னென்ன ஆட்டம் கண்டாங்கன்னு நம்ம கண்ணெதிரே பார்த்தோம். இப்படியான ஒரு செந்தில் பாலாஜியை ஒரு கட்சியில் இருக்கிறதுக்கு அவரோட பின்பலம் என்ன சார்?
பின்புலம் வந்து வேறு ஒன்றுமே இல்லை, அவர்களுடைய களப்பணி தான் அவங்களுடைய பின்புலம். அவர்களுக்கான சமூக பின்னணியை சில பேர் சேர்த்து சொல்லுவாங்க. அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான் அண்ணாமலை, அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான் எடப்பாடி. அப்போ இவர் இவரை வந்து இவரளவுக்கு செல்வாக்காக மற்றவர்களால் வர முடியவில்லையே என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போ பிரச்சனை அது அல்ல. மக்களை எப்படி அணுகுவது, மக்களோடு எப்படி வந்து அரசியல் ரீதியாக பயணிப்பது, மக்களை எப்படி அணி திரட்டுவது என்கிற வித்தையை வந்து ஒரு சிலர் வந்து சிறப்பாக வந்து கல யதார்த்தத்தில் வந்து வெற்றி காணுகிறார்கள். அந்த வசீகரம், அந்த ஒரு மக்கள் விரும்பக்கூடிய ஒரு இடம் வந்து செந்தில் பாலாஜிக்கு இருக்கிறது. மக்களினுடைய பேரன்பை பெற்றவராக அவர் இருக்கிறார் என்பதுதான் அதற்கு அடிப்படையே தவிர மற்ற பேரங்கள் அல்லது மற்ற கட்சிகள்லாம் வேணும், எல்லா கட்சிகளும் விரும்பக்கூடிய ஒரு இடத்தில் ஒருவர் எப்படி வர முடியும்? அதற்கான உழைப்பு அவரிடத்தில் இருக்கிறது, அதற்கான மக்கள் அபிமானம் அவரிடத்தில் இருக்கிறது என்பதுதான் அதை புரிந்து கொள்ள.
மாற்றம் ஒன்றே மாறாதது. ஒற்றை சொல் திமுக தலைவர் குறிப்பிட்ட மாதிரி பாலாஜி வெளியே வந்திருக்கார். அமைச்சரை மாற்றங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க?
மிக விரைவில் அமைச்சரவை மாற்றம் வந்து நிகழும். ஏன்னா செந்தில்
இல்லை, நான் முக்கியமாக அந்த கேள்வியை முன் வச்சது காரணம் உதயநிதியை துணை முதலமைச்சராக ஆக்கிடுவாரா?
நிச்சயமாக அதற்கான சூழல் கனிந்து விட்டது. நிச்சயமாக வந்து அது முதலமைச்சரே வந்து மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என்று சொல்வதன் மூலமாக முதலில் கனியவில்லை என்று அவரே சொன்னார், பழுக்கவில்லை என்று சொன்னார். இப்பொழுது வந்து மாற்றம் ஏமாற்றமாக இருக்காது என்று சொல்வதன் மூலமாக உதயநிதியை வந்து முதன்மை தலைவராக, ஒரு துணை முதலமைச்சராக திமுக அறிவிக்கும். அந்த அமைச்சரவையிலே செந்தில் பாலாஜி இணைக்கப்படுவார் என்று எல்லாரும் எதிர்பார்க்கிறார்.
முதலமைச்சர் செந்தில் பாலாஜி வருகை தான் காத்திருந்தாரா சார்?
நிச்சயமாக காத்திருந்தார். ஏன்னால் திமுக மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு திமுகவினுடைய ஒரு இரண்டாம் கட்ட தலைவர், ஒரு முன்னணி தலைவர் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய களங்கம், குற்றச்சாட்டிலிருந்து அவர் வெளியிலே வர வேண்டும் என்பதற்காக அவர் காத்திருந்தார். அந்த காத்திருப்புக்கான ரிசல்ட்டை வந்து இன்றைக்கு உச்சநீதிமன்றம் தந்திருக்கிறது. சட்ட போராட்டம் தொடரும். அவர் நிரபராதி என்று நிரூபிக்கிற வரைக்கும் சட்ட போராட்டத்தை தொடர்வார்கள். எனவே உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவதும் செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆவதையும் எதிரிகளால் எவ்வளவுதான் தடுத்தாலும் நிறுத்த முடியாது, தடுக்க முடியாது.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் செந்தில் பாலாஜியை விமர்சனம் வச்சிருக்காரு. திமுக செந்தில் பாலாஜியை ஒரு தியாகி மாதிரி கொண்டாடுறாங்க, எப்படி சார் பார்க்குறது?
அதாவது விடுதலை போராட்ட காலத்தில் இருக்கிறவர்களை தான் நம்ம தியாகின்னு சொல்ல முடியும். கட்சியினுடைய ஒரு அரசியல் கட்சிக்காக வேண்டி ப சிறைச்சாலையை வந்து துன்புறுத்தலை அனுபவிக்கிறவர்கள், சிறைச்சாலைக்கு வந்து விசாரணை கைதியாகவே ஒரு ஆண்டுகளை கழித்தவர், உடல்நலம் குன்றியவர் எல்லாமே வந்து அவர் நினைத்திருந்தால் ஒரு சின்ன காம்ப்ரமைஸில் வந்து எல்லாத்தையும் கடந்து போயிருக்க வேண்டும். திமுகவை வந்து திமுகவுக்கு எதிர்நிலைப்பாட்டை அவர் எடுத்திருந்தால் அவர் தப்பி இருப்பார் என்பது எல்லாருக்குமே தெரியும். இவ்வளவு துயரங்களை அவர் தாங்கி நிற்பதனால வந்து முதலமைச்சர் வந்து அவரை வந்து கட்சிக்காக செய்த தியாகமாகவும் அவரை ஒரு விசுவாசியாகவும் அவர் அடையாளம் காண்கிறார் என்பது அவருடைய கட்சி சார்ந்து தன் கட்சிக்காரரை விட்டுக் கொடுக்கக்கூடாது. ஒரு வழக்கில் வந்து ஏற்கனவே டூ ஜி அலைக்கற்றை ஊழல் வந்தபோது கூட ஆராசாவை வந்து திமுக வந்து விட்டுக் கொடுக்கவில்லை. தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி பெறுகிற வரைக்கும் அவரை வந்து கட்சியிலே தான் வைத்திருந்தார்கள். அந்த வழக்கை நிரூபித்து விட்ட பின்பு சேர்த்துக் கொள்ளலாம் என்று கட்சியிலிருந்து அவர் நீக்கப்படுகிறார் என்றெல்லாம் அவங்க சொல்லலை.
அப்போ கட்சிக்காரராகவே தான் அவங்க வந்து எத்த எந்த வழக்கு வந்தாலும் எந்த குற்றச்சாட்டு வந்தாலும் கட்சிக்காரரை விட்டு கொடுக்கக்கூடாது என்கிற ஒரு திமுகவின் நிலைப்பாட்டிலே அவர்கள் உறுதியாக இருக்கிறார். அந்த அடிப்படையிலே இவர் கட்சிக்காக தியாகம் செய்தவர், கட்சியினுடைய விசுவாசி என்று முதலமைச்சர் கருதுகிறார். இவர் என்ன பெரிய தியாகியா என்று கேட்கும்போது சீமான அளவுக்கு வந்து செந்தில் பாலாஜி தியாகி கிடையாது என்னை பொறுத்தவரை. ஏன்னால் சீமான் அவர்கள் பதினேழு ஆண்டு காலமாக தொடர்ந்து பெரியார் கொள்கையை பேசி வந்தார். பின்னால் என்ன செஞ்சார்? பெரியார் கொள்கையை தியாகம் செய்து விட்டார். அதே போல் தன்னை நம்பி இருக்கக்கூடிய விஜயலட்சுமியை தியாகம் செய்து விட்டார். நிறைய கருத்துக்களை வந்து பிரபாகரனுடைய பல அரசியலாக, பிரபாகரன் ஒருபோதும் வந்து இனவெறி அரசியலை, மொழி சார்ந்தவர்களை வந்து பிற மொழி பேசுகிறவர்களை எதிரிகளாக கட்டமைக்கக்கூடிய அரசியலை அவர் செய்யவே இல்லை. அவர் ஆதிக்கத்துக்கு எதிராக, இனவெறி ஆதிக்கத்துக்கு எதிராக போராடினார். ஆனால் சீமான் இனவெறியவே ஆதரிக்கக்கூடிய ஒரு ஆளாக அவர் சொன்னார். அப்போ பிரபாகரனை பேசிக்கொண்டே ராஜபக்சேவின் அரசியலை செய்வதைப் போல இனவெறி அரசியலை வந்து சீமான் செய்கிறார். அதனால் சீமான் அளவுக்கு கொள்கையை தியாகம் செய்தவர்கள் யாரும் கிடையாது. அதனால் செந்தில் பாலாஜி தியாகியா சீமான் தியாகியா என்று கேட்டால் என்னை பொறுத்தவரை சீமான் தான் தியாகி.
பரவாயில்ல சார், நாங்களும் அமைச்சர் மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கோம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.